வணக்கம் பிரதர்.
வணக்கம் பரத்.
எங்க போனீங்க இத்தனை நாளா?
விடுங்க, அது ஒரு கதைன்ட்டு அந்த கதையை உட்காந்து இப்போ நான் ஒரு அதுக்கு ஒரு முப்பது செகண்ட் எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஒர்த் இல்லை அந்த கதை.
ம். ரைட். சரி.
அதனால அப்படியே போயிடலாம்.
டன்.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நல்லா இருக்கேன். ஆரம்பிச்சிடலாம்.
ஆமா. கொஞ்ச நாள் ஆளை காணணும்னா எல்லாருக்கும் கொஞ்சம் லைட்டா பதறி போயிட்டாங்க. ஒரு வேளை திமுக ஆட்சியில் ஏதோ ஒரு விபரீதமா அப்படின்னு.
அப்படிலாம் யாரும் பதறலைங்க.
ரைட். நீங்கள் இப்போ இடையில கொஞ்சம் பிரேக் எடுத்தீங்கல்ல, இந்த டைம்ல அரசியல் களத்தில் நிறைய நடந்துருச்சு.
ம்
ஆனால் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம்னு பார்த்தோம்னா kamalhaasan சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் தான் இப்போ.
இப்போ அதாவது மோஸ்ட் ரீசெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா
ஆமாம், ரீசெண்டாக. அதுவும் அவருக்கு எம்பி சீட்டு கிடைச்ச ஒரு சந்தோஷத்தில் இருக்கக்கூடிய இந்த சூழலில் டக்குன்னு அவர் வந்து அவருடைய திரைப்பட ஒரு விழா, Thug life திரைப்பட விழாவில் அவர் சொல்றாரு, கன்னடத்துக்கு தாய்மொழி வந்து தமிழ் தான், தமிழ்ல இருந்தா இது உருவானுச்சு அப்படின்னு ஒரு வார்த்தையை பதிவு பண்றாரு.
ம் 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 ம்
உடனே கன்னட நபர்கள் நண்பர்கள் எல்லாருமே கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்ட்டாங்க. நீங்க பாத்தீங்களா?
பார்த்தேன். முதல்ல ராஜ்யசபா எம்பியா ஆயிருக்காரு.
ம்.
எப்படியோ கட்சி ஆரம்பிச்சதுடைய நோக்கத்தை அடைஞ்சிட்டாரு.
ம். அடைஞ்சிட்டாரு.
நம்ம டெஸ்டினே டெஸ்டினேஷனை ரீச் பண்ணிட்டாரு.
பிறவி பலன். ஆ.
உண்மையிலேயே ஒரு கதவை திறந்து காமிச்சாருங்க. யார் யாரெல்லாம் சுயநல நோக்கத்தோட உள்ள வரீங்களோ அந்த கதவு உங்களுக்கு திறந்துருக்கு, அப்படியே போங்க அப்படின்ட்டு.
ம்.
ரைட்டு விடுங்க, அது ஒரு சோக கதை, அதை பேச வேணாம்.
ம். ம்.
நம்ம இப்போ அந்த Thug life படத்துடைய அந்த பிரச்சனைக்கு வருவோம். கர்நாடகா அதாவதுங்க ஒரு வெறுப்பு, நம்ம என்ன பண்ணோம் அப்படின்லாம் தெரில, ஆனால் இயல்பாகவே ஒரு வெறுப்பு இருக்குது அவங்களுக்கு நம்ம மேலே.
ம். ம்.
இது இப்போ இல்லை, காலங்காலமாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சரி, தண்ணி பிரச்சனை இல்லை அரசியல் சார்ந்த பிரச்சனை என்ன அது இருக்குதுங்க. ஐபிஎல்ங்கிறது என்னது? ஒரு ஃப்ரான்ச்சைசி கேம் இல்லையா?
ஆமா.
சென்னை சூப்பர் கிங்ஸ் அப்படின்னா அது சென்னைன்னு பேர் தானே தவிர அதோடைய ஓனர் வந்து அவர் ஒரு பணக்காரர். பெங்களூர் இப்போ ராயல் சேலஞ்சர்ஸ் இருக்குன்னா அதோடைய ஓனர் ஒரு பணக்காரர்.
ம்.
அவங்க உள்ள விளையாடுற பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா உலகம் பூரா இருந்து வந்து விளையாடுறாங்க.
ம்.
அந்த டீமுடைய கேப்டனும் வேற ஊருக்காரரு, இந்த ஊர் இந்த டீமுடைய கேப்டனு அவர் வந்து ஜார்க்கண்ட்காரரு.
ம்.
இப்படியாக வச்சுக்கிட்டு ஆடுற மேட்சுங்க இது. இதுல வந்து சிஎஸ்கே ஒரு மேட்ச் தோக்குது, ஆர்சிபி கிட்ட ஒரு மேட்ச் தோக்குது. என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த மேட்ச் தோத்து வெளியே வர அந்த ஸ்டேடியம் விட்டு வெளியே வர்றதெல்லாம் இருக்கும் இல்லையா, எல்லாமே அந்த வீடியோவை பார்த்துருப்பாங்க, நண்பர்கள் எல்லாமே பார்த்துருப்பாங்க. ஏன் பொண்ணுகள்ல இருந்து அல்லது தனியா போறவங்க எல்லாரும் என்னமோ ஒரு மாதிரி வெறி பிடிச்ச வேணாம், எப்படி யூஸ் பண்றதுன்னு தெரியல, ரேபிஸ் தாக்கப்பட்ட ஒரு உயிரினம் எப்படிலாம் பண்ணும், ரொம்ப வித்தியாசமா பண்ணுங்க, நான் பார்த்துருக்கேன்.
ம்.
அந்த மாதிரி வந்து ரவுண்ட் அப் பண்ணிக்கிட்டு, சரி ரைட்டு ரவுண்ட் அப் பண்ற, ட்ரோல் பண்ற, பண்ணிட்டு போ. ஒரு கிரிக்கெட் பைத்தியத்துல பண்றாங்க.
ம்.
பைத்தியம் எல்லா ஊர்லயும் இருக்குது இல்லைங்க, என்டர்டெயின்மெண்ட் வந்துட்டா அது கூட ஒரு மாதிரி பார்க்க தோணுதுங்க.
ம். கண்டிப்பா.
நீ பண்ணதை ஆர்சிபி கொடியை கையில் எடுத்துக்கிட்டு பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல. ஏங்க அந்த மாநிலத்துடைய கொடி, கர்நாடகாவுக்குன்னு ஒரு மாநில கொடி வச்சிருப்பாங்கல்ல, அந்த கொடியை தூக்கிட்டு வந்து எகிரிட்டு இருக்கிறான்.
ம்.
வீழ்த்தி விட்டோம், கதற விட்டோம். டேய், ஏய், தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் நடந்த போர் நாட நினைச்சிட்டு இருக்கிறீங்க நீங்க.
<laughs>
இப்ப பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் போர் நடக்கும்போது வந்து ஒரு தேசப்பற்று அந்த மாதிரி நடக்குது. அந்த மாதிரி இங்க எவனோ முதலாளி விளையாடுறவன் எவனோ எந்த ஊருக்காரன் விளையாடுறாங்க ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு.
ம்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா கர்நாடகா மாநில கொடியை கொண்டு வந்து அவன் வந்து மாநில பற்றை காட்டுறான். அவனை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த என்டர்டெயின்மெண்ட் கேம் வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு ஆஹ் மாநில ரீதியான அவனுடைய வெறுப்பையோ அல்லது அவனுடைய பற்றையோ காட்ட.
ம்.
சரி, உனக்கு அவ்வளவு பற்று இருந்தா உண்மையிலேயே கர்நாடகா பிளேயர்ஸ் விளையாடக்கூடிய ரஞ்சி டிராஃபி இன்னும் பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் லெவல்ல வந்து அங்கதான் அந்த பிளேயர்ஸ் வந்து டெவலப் ஆகி அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகக்கூடிய இடங்க.
ம். புரியுது. ம்.
அங்க உன் பற்று நீ என்னைக்காச்சும் காட்டியிருக்கிறியா? ஸ்டேடியம் என்னைக்கு என்னைக்காச்சும் ஹவுஸ்ஃபுல்லாக போய் உட்காந்துருக்கிறியா?
ம்.
டிக்கெட் இந்த விலைலாம் விற்காது, இன்னும் கம்மியான விலை தான் விற்கும். போய் உட்காந்துருக்கிறியா? அங்க போய் உன் கர்நாடகா கொடியை தூக்கிட்டு போய் அதை சீன்றதுக்கு ஆள் இல்லை. உண்மையான டேலண்ட்ஸை அவங்க மண்ணுல இருந்து வரவனை கண்டுக்கிறதுக்கு ஆள் இல்லை. இது ஏதோ ஒரு பைத்தியம். அதுல வந்து நாங்க வந்து வெறியை காட்டுறோம்னு சொல்லி விளையாட்டுல கூட வெறியை காட்டக்கூடிய தோழர்கள் கர்நாடகாவை சார்ந்தவர்கள்.
ம்.
இதுல நம்ம Kamal hassan இஷ்யூ ஒரு பக்கம் வருவோம். அதில் தாண்டி நான் இந்த இடத்துல நான் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு தோன்றது என்னன்னா, நம்ம ஊர்க்காரங்களா தாங்க, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த நானும் தமிழன் தான் சொல்லிக்கிற தமிழர்களே கூட, தமிழங்க திராவிடர்களும் தமிழர்களும் கலந்து வாழக்கூடிய ஒரு மாநிலமா இருக்குது. அதுல எவன் தமிழன் எவன் திராவிடன் நமக்கு தெரியாது. இவன் வந்து எப்படி இருக்கான் அப்படிங்கிறத பார்க்கும்போது தான் எனக்கு அவங்க மேல கோபம் வர்றதில்லை, இவன் மேலதான் கடுமையான எரிச்சலும் கோபமும் வருது.
ம்.
அது விடுங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ Thug life இஷ்யூக்கு வந்துடுவோம். உண்மையிலேயே அந்த நிகழ்வுல சிவராஜ்குமார் வந்திருக்காரு. அவரு கேன்சர்ல இருந்து மீண்டு உண்மை ரொம்ப மோசமான ஒரு கண்டிஷன்ல இருந்து வந்திருக்காரு. அவங்க மாநிலத்துல ஒரு முக்கியமான ஒரு ஐக்கான். சரி, அவருக்கு மனசுக்கு பிடிச்ச சின்ன சின்ன விஷயங்களை அவர் பண்றாரு. மனசுக்கு பிடிச்சவங்களுடைய நிகழ்வுல கலந்துக்கிறாரு. அவர் ரெக்கவரி ஸ்டேஜ்ல இருக்காருங்க, உயிர் பொழைச்சு வந்திருக்காரு. அந்த Thug life படத்துடைய நிகழ்வுல அவர் உட்காந்துட்டு இருக்காரு. அப்ப Kamal hassan மேடையில பேசுறாரு. பேசும்போது உண்மையிலேயே எந்த இன்டென்ஷனும் இல்லாம தான் பேசுறாப்புல.
ஆமா. ரொம்ப வெகுளியா தான் பேசினாரு.
ஊப்பி தான், நான் இல்லைன்னு சொல்லல, அது வேற டிபார்ட்மெண்ட், அதை விட்டுருங்க, அதுல நமக்கு ஆயிரம் விமர்சனம் இருக்குது.
ம். ம். <laughs>
ஆனா அந்த இடத்துல க Kamal hassan பேசுறது நம்மெல்லாம் உறவு அப்படிங்கிற கான்டெக்ஸ்ட்ல அவர் பேசுறாரு, ஒரு தாய் மக்கள் அப்படிங்கிற கான்டெக்ஸ்ட்ல தான் அவர் பேசுறாரு.
ம். ம்.
இது வந்து எங்களுக்கு வலிச்சிருச்சு, எங்களுக்கு வந்து நோவுது, சில நேரம் வந்து பாத்தீங்கன்னா இங்க நோவுது, சில நேரம் அப்படியே கொஞ்சம் ஒரு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு கீழே இறங்கி இங்க நோவுது, அப்படியே கொஞ்சம் கீழே இறங்கி இறங்கிட்டு அவங்க பல இடங்கள்ல அவங்களுக்கு வந்து வலிகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே இருக்கிறாங்க.
ம்.
எங்கெங்கேயோ வலிக்குது அப்படின்னு சொல்லி.
ம்.
சரிப்பா, அப்படி வலிக்குது அப்படின்னா எந்த அடிப்படையில சொல்ற, அல்லது வந்து கன்னடா வந்து தமிழை விட மூத்த மொழி அப்படிங்கிற மாதிரியான எதனா தரவுனா வச்சிருக்கேன்னா, அதெல்லாம் இல்லை, நான் புண்பட்டுட்டேன்டா, எனக்கு வலிக்குதுடா, நான் ஹர்ட் ஆயிட்டேன், மன்னிப்பு கேளு.
ம். ம்.
என்னடா வம்பா போச்சு, மன்னிப்பு ஏன்டா கேட்கணும், புண்பட்டுட்டல, உண்மை சொல்லி புண்பட்டாலும் மன்னிப்பு கேட்கணும், இல்ல மன்னிப்பு கேட்கணும்
ம். ஆனா சித்தராமையா சொன்ன ஒரு விஷயம் நீங்க நோட் பண்ணீங்களா?
சொன்னாரு.
அவர் வந்து கன்னடம் வந்து தனித்த ஒரு இலக்கியம் கொண்டது, தனித்த ஒரு மொழி அடையாளம் கொண்டது. தமிழுக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்ல. நாங்க சமஸ்கிருதம் மூலியமா நாங்க வந்தவங்க அப்படின்ற மாதிரியான சில விஷயத்த அவர் பதிவு பண்ணியிருந்தாரு. இதெல்லாம்
சரி ரைட்டு. உயர்தனி செம்மொழி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயங்க தமிழால.
ம்.
இந்த விஷயத்துல நான் ஒரு முக்கியமான, இப்ப நீங்க இந்த சித்தராமையா சொன்ன அந்த பாயிண்ட்ல இருந்து எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது.
ம். புரியுது.
இப்ப கூட சமீபத்துல இவர் நம்ம நக்கீரன் சிவா, முன்னாள் நக்கீரன் பத்திரிகையாளராக இருந்தவர், இப்ப வந்து அவர் தனியாவே ஊடகம் வச்சிருக்காரு.
ம்.
அவருடைய நேரடி சாட்சி, அவர் கண்ணால் கண்ட காதால் கேட்ட ஒரு நிகழ்வுங்க. நான் வந்து போன வீடியோலயே ஒரு தடவை பதிவு பண்ணியிருந்தேன், வேற ஏதோ ஒரு சூழல்ல.
ம்.
என்னன்னா, காட்டுல வீரப்பன் அவர்கள் வந்து ராஜ்குமாரை கடத்திட்டு போய் வச்சிருக்காரு, உங்களுக்கு தெரியும்.
ம்.
அது போயிட்டு இருந்துச்சு. எந்த வகையிலுமே புண்படுத்தலைங்க, ரொம்ப நல்லா ட்ரீட் பண்ணியிருக்காங்க. ஒரு கட்டத்துல வந்து ராஜ்குமாருக்கு வந்து அந்த வாழ்க்கை ரொம்ப பிடிச்சி போய் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ரிலீஃபா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. நீச்சல் சொல்லி கொடுத்திருக்காரு வீரப்பன். துப்பாக்கியை நம்பி கையில கொடுத்துட்டு பெரியவரை இதை வச்சுட்டு இருங்க, நாங்க போய் குளிச்சுட்டு வந்துடுறோம் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க ஒரு மாதிரி ஆயிட்டாங்க.
<laughs> அ.
அதே போல பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து அந்த நைட்ல இவங்க சிட்டியில அந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய நட்சத்திரமா வாழ்ந்தவங்க இப்போ வந்து ஒரு நைட்ல போயிட்டு ஒரு குளத்தங்கரையில அந்த தவளை அந்த பூச்சிகள்லாம் சத்தம் போடுறத அப்படியே பார்த்துக்கிட்டு நில ஒளி நில வெளிச்சத்துல உட்காந்துட்டு இருக்கணும்ன்றது அவருக்கு ஆசை.
ம்.
கடத்தப்பட்டவர் கடத்திட்டு போனவர்கிட்ட சொல்றாரு, இது எனக்கு ஆசைன்ட்டு.
ம்.
அப்படியா, அவள்தானே, சரி வாங்க பெரியவர்னு கூட்டிட்டு போய் அவருக்கு பிடிச்ச இடத்துல உட்கார வச்சுக்கிட்டு விடியற வரைக்கும் வீரப்ப வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்க, இப்படிதாங்க நடத்தினாங்க நடத்தினாங்க அப்படிங்கிறதுக்கு அப்பாற்பட்டு இப்ப அவரை மீட்கும் பணி அல்லது வந்து பேச்சுவார்த்தை நடத்தி அவரை வந்து கொண்டு வர்றதுக்காக தான் நக்கீரன் டீம் உள்ள போது அப்ப நக்கீரன் சிவா போறாரு.
ம். புரியுது.
அப்ப அவர் கன்னட மொழி மீது மிகுந்த பற்று கொண்டவர். ராஜ்குமார் கன்னட சூப்பர் ஸ்டார், மிகுந்த பற்று.
ம்.
அப்ப நக்கீரன் சிவா அவர்கள்கிட்ட அவருடைய வேதனையை வெளிப்படுத்தினாராம். இப்ப சித்தராமையா சொல்றாருல, எங்களுக்குன்னு பெரிய அது இருக்குது இது இருக்குதுன்ட்டு. அவங்க சூப்பர் ஸ்டார் சொன்னதுதான். அவங்க எல்லாரும் சாமியா கும்பிடுறாங்க இன்னைக்கு. எங்களுக்கு உண்மையிலேங்க தமிழை பார்த்தா பொறாமையா இருக்குது அப்படின்றத விட ஏக்கமா இருக்குது உங்க தமிழை பார்க்கும்போது. எங்க கன்னடம் வந்து அந்த அளவுக்கு இல்லைங்க. ஏன் அப்படி சொல்றீங்க? இல்லை, எனக்குள்ள நிறைய ஆசைகள் இருக்குது, நிறைய விஷயங்கள் நான் வரணும், புதுசு புதுசா இன்னும் நிறைய அது எவால்வ் ஆகணும்னு ஆசைப்படுறேன். ஏன் அதுல அவ்வளோ ஆழம் இருக்குது தமிழ்ல. நேத்து கண்டுபிடிச்ச ஒரு பொருளுக்கு அது எவனோ கண்டுபிடிச்ச பொருளா இருந்தாலும் அதுக்கு பேர் என்னன்னு கேட்டா நீங்க தமிழ்ல சொல்லுவீங்க. ஆனா எங்க ஊர்ல வந்து ஒரு உதாரணத்துக்கு சும்மா ஆஹ் நான் வந்து எக்ஸாக்டா சொல்ல வரல, ஒரு உதாரணத்துக்கு இன்ஸ்டாகிராம்னா அது பேர் இன்ஸ்டாகிராம் தான்.
இன்னைக்கு அது வந்து நான் சொல்றது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, அது வேற ஏதோ ஒரு பொருளுடைய பேரை சொல்லி இங்கிலீஷ் பேரா இருக்கும்.
புரியுது.
இதுக்கு வந்து கன்னடத்துலயும் அதுதான் பேரு, ஆனா நீங்க தமிழ்ல அப்படின்னு சொல்லி ஒரு நாலஞ்சு பொருள் பேர் சொன்னாராங்க. நவீன கண்டுபிடிப்பு.
ம்.
ஒன்னு ஒண்ணுக்கு ஒன்னு ஒண்ணுக்கு இப்ப கம்ப்யூட்டர் அப்படின்னு சொன்னா கணிப்பொறி, இந்த மாதிரி ஒரு ஒண்ணுக்கு ஒன்னு ஒண்ணுக்கும் அவர் தமிழ் பேர் சொல்லிட்டே இருந்தாராம். பாருங்க எவ்வளவு ரிச்சா இருக்குது உங்க மொழி, அப்ப எவ்வளவு ஆழமாக தனித்து இயங்கக்கூடிய தன்மை கொண்டதா இருக்குது. எங்களுக்கு சமஸ்கிருத கலப்பு இன்னும் வந்து பாத்தீங்கன்னா போதிய அளவு எங்களோட சொல் வளம் இல்லை அப்படின்னு சொல்லி நாங்க ஸ்ட்ரகிள் பண்றோம். இதெல்லாம் மாறணும்னு சொல்லி தன்னுடைய ஏக்கத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார் கர்நாடகாவின் சூப்பர் ஸ்டாராக இருந்த ராஜ்குமார் அவர்கள்.
ம்.
இதை வந்து கன்னடிகாஸ் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன் என்னையா பண்ண முடியும்? ஒரு ஃபேக்ட் அதை சொன்னா உனக்கு வலிக்குது அப்படின்னா என்ன பண்ண முடியும்? அவரே அங்க போயிட்டு அவர் வலியை எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டு வந்திருக்காரு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல Kamal hassan மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா Thug life படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ண விட மாட்டோம்.
ம்.
அந்த படம் வந்து அரௌண்ட் ஒரு பத்து கோடிக்கு தான் தேட்டரிக்கல் ரைட்ஸ் அங்கே வித்துருக்காங்க.
ம்.
Kamalhaasan அவர்களுக்கு தற்போது இருக்கக்கூடிய ஃபினான்சியல் பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆமா, அதை நான் சொல்லி தெரிய வேண்டியது இல்லை, சரிங்களா? ராஜ்யசபா எம்பி வரைக்கும் ஆயிருக்காரு அப்படின்னா அதுல பல விஷயங்கள் இருக்குது. அப்படின்போது அவர் இப்போதைக்கு பத்து கோடி அப்படிங்கிறது அவரால் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு லாஸ் தான். விஸ்வரூபம் டைம்ல வந்து அவர் பயங்கரமா மனசுடைஞ்சு போன மாதிரி இப்போ மனசுடைஞ்சு போக வாய்ப்பு இல்லை.
ம்.
மன்னிப்பு கேளு அப்படின்னாங்க. லவ் will never apologise அப்படின்னு சொல்லி அவர் ஒரு டைப்பா அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாரு. நான் அன்பால தான் அந்த வார்த்தையை சொன்னேன், அன்பு மன்னிப்பு கேட்காது.
ஆமா.
சரி, மன்னிப்பு கேட்கலையா அப்படின்னா சரி இன்னொரு இருபத்தி நாலு மணி நேரம் தரேன், நல்லா யோசிச்சு மன்னிப்பு கேளு.
<laughs>
இல்லடா மன்னிப்பு கேட்கல, அந்த டைம்லாம் வேணாம்டா.
ம். ம்.
இருபத்தி நாலு மணி நேரம் ஆயிடுச்சு, இப்பயும் நீ மன்னிப்பு கேட்கலையா? சரி அப்ப இன்னும் ஒரு ரெண்டு நாள் எக்ஸ்டெண்ட் பண்றேன்,
ம்.
மன்னிப்பு கேள.
ம்.
அது ஒரு மன்னிப்பு தானே. ஏன்னா குழந்தைங்க பொம்மை கேட்குற மாதிரி கேட்குறாங்க, ஏதோ லாலிபாப் வேணும், ஏதோ திங்கிற பொருள் வேணும் அப்படிங்கிற மாதிரி மன்னிப்பு கேளுங்க, எதுக்குடா மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் இந்த பஞ்சாயத்து போயிட்டு இருக்குது. இப்போ கோர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அட அந்த மன்னிப்பை தான் கேட்டு விடுங்களேன், எங்க கர்நாடக உயர்நீதிமன்றம் நினைக்கிறேன், ஆஹ் அது ஒரு மன்னிப்பு கேட்டு சால்வ் பண்ணுங்க, உங்களுக்கு சில கோடிகள் கிடைக்கும்.
ம். ம்.
ஆனா இப்ப டெம்ட் ஆக வாய்ப்பு இருக்குது Kamal haasan.
ம்.
சரி கேட்டுதான் வச்சிருவோமா, அது மன்னிப்பு மாதிரி தெரியாத மாதிரி, ஆனா அது கொஞ்சம் பார்க்க மன்னிப்பு மாதிரியும் தெரியற மாதிரி ஒரு டைப்பான ஒரு மன்னிப்பு சைனீஸ்லயோ ஜப்பானீஸ்லயோ கேட்டுடலாமா அப்படின்னு அவர் யோசிக்க வாய்ப்பு இருக்குது.
ம்.
அப்படி பார்த்து இப்படி பார்க்கும்போது நம்ம ஆளுங்க கேட்டுட்ட இங்க அவ்வளவுதான் பாரு உன்ன உன் மரியா ஐடி விங்குன்னு பல ஐடி விங்கு அங்க அவங்களுக்குள்ள ஃபேன் ஃபைட் எல்லாம் நிறைய நடந்துட்டு இருக்குது இல்ல.
<laughs> ம். ம்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் அப்படி வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கேட்டுருவியா நீ? பத்து கோடி பட்ஜெட், பத்து கோடி ப்ராஜெக்ட் அங்க பிசினஸ், தமிழ்நாட்டுல எவ்வளவுக்கு ரிலீஸ் பண்ற, கேட்டுருவியா?
ம். ம். ம்.
கேட்டா உன் கௌரவம் என்ன ஆகுது, நாங்க சும்மா விட்டுருவோமா? கேட்டுட்டு இப்படி திரும்பி பாத்துருவியா அப்படின்ட்டு இதை பாக்குறாங்க.
ம்.
இப்படி பார்த்துட்டு அவர் அப்படி பாக்குறாரு.
ம்.
அதுக்கும் மீறி அவராகவே அதை கேட்க விரும்பலை அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அது கேட்க வேண்டிய அவசியமும் இல்லை. அது என் கருத்து, அவ்வளோதான். ஆர்கியூ பண்றா, ஆர்கியூ பண்ணு, உட்கார வை. உன் உன் ஊர்ல ஆய்வு பண்றவன் மொழியியல் அறிஞர்கள்லாம் இருப்பாங்கல்ல, உட்கார வச்சு ப்ரூவ் பண்ணு. ப்ரூவ் பண்ணி அது தப்புன்னு சொல்லிட்டு போ. அதை விட்டுட்டு மன்னிப்பு கேள். நான் கன்னடாவை ஏதாச்சும் அவர் என்ன அசிங்கமான வார்த்தையை சொல்லி திட்டினாரா?
இல்ல, இல்ல.
கன்னடா வந்து இப்படிப்பட்ட மொழி அப்படிப்பட்ட மொழின்னு ஈவேரா பேசுன மாதிரி ஏதாச்சும் பேசினாரா?
இல்ல.
அப்படி கேவலம் கெட்டு பேசின ஈவேராவே இந்த மானங்கெட்டவங்க தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. விடுங்க, அந்த வழி அது வேற ஒரு டிபார்ட்மெண்ட், அதையும் விடுங்க. அப்படி எதனா கன்னடாவை பேசினாங்களா? இல்ல இல்ல. அவர் ஒரு கருத்தை சொல்கிறார். அவர் ஒரு நடிகர் அல்லது வந்து ஒரு முன்ன பின்ன ஒரு அரசியல்வாதி. நீ என்ன பண்ணு, ப்ரூஃப் பண்ணு. ப்ரூஃப் பண்ணி ஆமாடா தமிழ் வந்து கன்னடாவுடைய தாய் இல்லை, நாங்க வந்து கல் தோண்டி மண் தோன்றாதான் நீங்க பிறந்தீங்க, நாங்கெல்லாம் வந்து அதெல்லாம் கணக்கே இல்லை, நாங்களாம் எப்போ பிறந்தோம்னே, நாங்களாம் பிறந்ததுக்கு அப்புறம் தான்டா மீதி எல்லாம் பிறந்து, என்ன வேணா சொல்லிட்டு போ, ப்ரூஃப் பண்ணணும்ல, என்ன வச்சிருக்க நீ?
ம்.
அதை விட்டுட்டு தேம்பி தேம்பி அழுவுறது. ஏங்க இவன் கிரிக்கெட்ல தோத்தாலும் இதே தாங்க பண்றாங்க. இது மாதிரி ஏதாச்சும் சொன்னாலும் இது அழுவுறது, வெறுக்கிறது, திட்டுறது, அடிக்கிறதுக்கு வர்றது, எதையாச்சும் பிச்சு போட்டுறது, இப்படி ஒரு மனநிலையிலேயே இருக்கிறாங்க கன்னடிகாசு. ஒரு ஒரு சின்ன உதாரணங்க, ரொம்ப பெயின்ஃபுல்லான ஒரு உதாரணம். இதை சொல்லி நான் இந்த வீடியோவை நான் முடிச்சிடுறேன். ஒரு குழந்தை பிறக்குது தமிழ்நாட்டில், தமிழ் பற்றாளர்கள் தான், அப்பா வந்து தமிழ் பற்றாளர். அப்போ மகனுக்கு என்ன பேர் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படும்போது தமிழ்னு பேர் வைக்கலாம், மகன் பேரே தமிழ் அப்படின்னு வச்சிடலாம் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அப்போ அவங்களுடைய அப்பா, அவங்களுக்கும் தமிழ் பற்று அதிகம், ஆனால் கொஞ்சம் முதிர்ச்சி அதிகமாக இருக்கும் இல்லையா? அவங்க சொல்கிறாங்க, வேணாப்பா தமிழ்னு பேர் வைக்க வேணாம், வேற ஏதாச்சும் ஒரு வேலையாவோ வேற எதுக்காச்சும் பெங்களூருக்கோ அதுக்கோ கர்நாடகாவுக்கோ போனால் அடிச்சு இடிச்சு போட்டாங்கன்னா என்னப்பா பண்ணுறது, தமிழ்னு பேர் வச்சிருந்தாலே அடிச்சிருவாங்க அப்படின்ற அளவுல தான் அவங்களுடைய மெச்சூரிட்டி இருக்குது, அவர்களுடைய தமிழர்கள் மீதான வெறுப்பு அப்படிங்கிறது. என்னமோங்க, ஆனா என்ன அவங்க போடுற பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஸ்லம்ல வாழ்றவங்க, இதுல குப்பையில வாழ்றவங்க, இங்க வந்து கூலி வேலை செஞ்சுக்கிட்டு ஒரு மாதிரி எப்படி சொல்றது சாக்கடையில வாழ்றவங்க தமிழர்கள் அப்படிங்கிற மாதிரி மட்டுமே எழுதக்கூடியவர்களை மட்டும்தான் நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். இது எப்ப இப்ப பாருங்க, கர்நாடகா திரைத்துறையில இருக்கக்கூடிய நடிகர்கள் எல்லாருமே அவனுடைய மாநிலத்துடைய கொடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவப்பும் மஞ்சளும் இருக்கிற கொடியை தூக்கிட்டு வந்து அவன் டான்ஸ் ஆடுறாங்க.
ம்.
எத்தனையோ யஷ்ல இருந்து எத்தனையோ பேர் தூக்கிட்டு வந்து அதை ஆடுறாங்க, வெளிப்படையா கொண்டாடுறாங்க. இங்க நம்ம கொடி எதுன்னு கூட இன்னும் முடிவு பண்ணாம உட்காந்துக்கிறாங்க. ஏன்னா அங்க ஆடுறவன் கன்னடிகர், இங்க ஆடுறவன் ஆண்டவன், ஆண்டுகிட்டு இருந்தவன். ஏன் எல்லாரும் உண்மையிலேயே வந்து அவர்கள் தங்களை தமிழர்களாக உண உணர்வால் தமிழர்களா பிறப்பால் தமிழர்களான்னு சொல்லி அது ஒரு டிபேட் நடத்தி அது ஒரு மாதிரி கொண்டு போக வேண்டியதாக இருக்கிற சூழ்நிலையில் இருக்கிறதுனால நம்ம மாநிலத்தோட கொடி என்ன அப்படின்னு கூட நமக்கு தெரியல. இந்த ஓவரால் இஷ்யூல நான் பார்க்கறது ஒன்னே ஒன்று தாங்க.
கன்னடக்காரங்களை விடுங்க, அவங்க அப்படிதான் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கெல்லாம் மல்லு கட்டிக்கிட்டு அவங்களுடைய இம்மெச்சூரிட்டி ஈக்குவலெல்லாம் நம்ம போயிட்டு அங்கே வல்லு வல்லுன்னு அவங்க கூட குலைச்சிட்டு இருக்க முடியாது. அங்க பாரு, ஒண்ணுமே இல்லாம அவன் என்ன ஆட்டம் போடுறான்னு பாரு. அவனுக்கு பெருமை பீத்திக்கிறதுக்கு உங்க கூட கம்பேர் பண்ணும்போது அவன்கிட்ட ஒண்ணுமே இல்லை. அவன் வச்சிருக்கிற பற்று அப்படிங்கிறது, அது வெறிங்கிறது எங்கேயோ இருக்குது.
ம்.
அந்த வெறியெல்லாம் அவனுக்கு பிடிச்சிட வேணாம், அது ஒரு நோய். குறைஞ்சபட்சம் இப்பயாச்சும் உன் தாய்மொழியை நீ நேசிச்சு கத்துக்க. உன் பயங்கர ரிச்சானது, ரொம்ப தொன்மையானது, உலகத்துக்கே என்ன சொல்றது அடையாளமா விளங்கின மொழி. அதை பார்த்து கொஞ்சம் வளர்த்துக்கங்க, உங்க மொழியை நீங்க நேசிங்க அப்படின்னு தான் அதிகபட்சம் நம்ம இதுல எடுத்துக்க.
ம்.
மற்றபடி கமல் மன்னிப்பு கேட்க மாட்டார் என்று நம்புகிறேன்.
ஓகே.
அவ்வளவுதான்.
நிறைய ஒரே ஒரு கேள்வி. ஒரு பிரச்சனை வந்தோடனே கர்நாடகாவுடைய முதலமைச்சரா சித்தராமையா டக்குன்னு கொந்தளிக்கிறாரு. பட் அந்த ஆமா, கர்நாடகரா கொந்தளிக்கிறாரு.
ஒரு கன்னடராக, அது ரொம்ப முக்கியங்க, ஒரு கன்னடராக ம்
ஆமா. ஆமா. ஆனா இங்க தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவரா இருக்கக்கூடிய, முதலமைச்சரா இருக்கக்கூடிய ஸ்டாலின் இது வரைக்கும் வாய் திறக்கவே இல்லை. சரி, அதுக்கு தான் வாய் திறக்கணும்னு பார்த்தா கூட்டணி கட்சி தலைவர் யாரு? கமல். அது அவருக்காகவும் இவர் வந்து ஆதரவு தெரிவிச்சு குரல் கொடுக்கல. இதை நம்ம எப்படி பார்க்கறது?
இப்படியே பார்த்துட்டு இருக்கலாம்.
நான் எப்படி பார்த்துருக்கிறது தானே.
அவ்வளவுதான்.
ரைட்.
நன்றி.
நன்றி பிரதர்.